So hello guys, so இதான் இல்லாமல் அந்த Legendary Heroes and Academic Honour Student மான்வோட episode four Tamil explanation தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ போகிறது முன்னாடி எல்லாம் லைக் பண்ண பார்த்துருக்கீங்க, லைக் பண்ணுற நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்கோம், நான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த எபிசோடில் தரமான நிறைய சீன்ஸ் வந்துருக்கு. ஸோ அதனால் வெயிட் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளோட ப்ரொஃபஸர் ஆல்பி வந்து காட்டுறாங்க. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து காட்டுறாங்க. இப்போ நம்மளோட ஆல்பியை காட்டும் போது மொத்தம் ஐநூறு பேர் இருக்காங்க இல்லையா. ஸோ இதில் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னு நம்ம சொல்லிட்டு ப்ரொஃபஸர் ஆல்பி வந்து பேசிகிட்டு இருப்பாரு கூட இருக்க அசிஸ்டன்ட் கூட. அப்போ வந்து அசிஸ்டன்ட் சொல்கிறாரு, ப்ரொஃபஸர் ஆல்பி என்னதான் வந்து ஒஸ்ட் கேஸாக இருந்தாலுமே நம்மளோட ரீஜன்லேருந்து நூறு பேர் வந்து நம்ம பிக் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதுவும் இல்லாமல் இப்போதைக்கு டெஸ்ட்டில் மொத்தம் ஐம்பது பேர் தான் இருக்காங்க, இது எல்லாருமே பயந்து ஓடி வந்துட்டானுங்க அப்படின்னு மாதிரி சொல்லி சொல்லும் போது நம்மளோட ஆல்பி வந்து அவங்க வந்து என்னோட ஸ்டாண்டர்ட்ஸை வந்து மீட் பண்ணானா அவங்க வந்து ஃபெயில் ஆகிறதுல எந்த தப்புமே கிடையாது. ஹெட் மாஸ்டர் கல்யாண் வந்து எனக்கு அதுக்காக தான் என்னை வந்து சார்ஜில் வந்து போட்டிருக்காரு. அவருக்கு வந்து தெரியும் நான் வந்து எப்படி சூஸ் பண்ணுவேன்னு சொல்லிட்டு. ஒரு உண்மையான ஹீரோ வந்து டிஃபிகல்ட்டான டைம்ஸில் மட்டும்தான் நம்மளால் வந்து கண்டுபிடிக்க முடியும். லியோப்லாவ் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன் அந்த ஃபாரஸ்ட்டில் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. ஸோ அதுவும் இல்லாமல் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவனால் இந்த உலகத்தை வந்து தோக்கடிக்க முடியுதா இல்லையான்னு சொல்லி பார்ப்போம் அப்படின்னு நான் சொல்லிட்டு சொல்கிறாரு. அவர் உலகம்னு மீன் பண்ணுறது நம்மளோட ஹீரோ அண்ட் அவனோட கேங்லாம் வந்து ஒரு இடத்துல இப்போ மாட்டிகிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதுதான் வந்து நம்மளோட ஆல்வியோட ஒரு வேர்ல்டு. ஸோ அந்த வேர்ல்டுக்குள்ளே தான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால் அதை வந்து இவங்க பீட் பண்ணுறாங்களா இல்லையான்னு சொல்லி பார்ப்போன்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோ அண்ட் கேங்கை வந்து காட்டுறாங்க. அதில் நிறைய பேர் வந்து இது ரொம்ப வந்து டார்க்காக இருக்குது, இங்கே என்ன பண்ணுறதுன்னு தெரில அப்படின்னு நான் சொல்லிட்டு அவங்க வந்து கத்திட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் வந்து நம்மளோட சீலியா இருக்காங்க இல்லையா. சீலியா வந்து இதுக்கு மேலே வந்து ஏதோ தப்பாக இருக்க மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகுது, நீங்கள் எல்லாருமே வந்து ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளோட மேஜிக்கை வந்து யூஸ் பண்ணி லைட்டாக லைட்டாக பண்ணுறா. அப்படி பண்ணும்போது முன்னாடி ஒரு பெரிய டொரண்டுலா வந்து அவங்களோட கண்ணுக்கு முன்னாடி வந்திருக்கு. அதோட வாய்க்குள்ளே நம்மளோட கியூலியன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து இருக்கான். இதை பார்த்துட்டு இது என்ன க்ரீச்சர்னே தெரியலையேன்றமா சொல்லிட்டு அவங்களாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து தெரியுது உள்ள குலிவியன் மாட்டிகிட்டு இருக்குது. ஸோ அப்போ வந்து குலிவியன் கிட்ட நம்ம ஹீரோ வந்து டே கிறிஸ்டலை உடைடான்ற மாதிரி சொல்கிறான். அவன் கிறிஸ்டலை உடைக்கலாம் அவன் வந்து செத்து போயிடுவான், ஏன்னா அதோட வாய்க்குள்ளே வந்து மாட்டிகிட்டு இருக்கான். ஸோ அதனால வந்து லியோன்ற மாதிரி கத்திட்டு அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்டலுமே வந்து உடச்சி அந்த இடத்துல வந்து டெலபோர்ட் ஆகி, அதாவது அவன் வந்து கேம்ல இருந்து பேக் வாங்கி அவன் ஜஸ்ட் மிஸ்ல வந்து தப்பிச்சு போயிடுறான். இப்போ வந்து நம்மளோட ஆவட் இருக்கான் இல்லையா, ஸோ அவன் வந்து வின்ஃபேங்குன்ற டெக்னிக் யூஸ் பண்ணி எல்லாருமே வந்து ஃபைட் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க ஒரு நல்ல டீசெண்டான ஒரு ஃபைட்டை வந்து கொடுத்துட்டு இருக்கும் போது இவங்க என்ன தான் அட்டாக் பண்ணாலும் அதோட ரீஜென்ரேஷன் எபிலிட்டி பயங்கர மோசமாக இருக்குது. கிட்டத்தட்ட பயங்கர ஈஸியாக வந்து அது ரீஜென்ரேட் பண்ணிடுது. ஸோ அதனால் இவங்க யாருக்குமே வந்து புரியல. அப்போ தான் வந்து இவங்களுக்கு தெரிய வருது இதுதான் ஸ்பைடர் பிரின்சஸான டரண்டுலியா மான்ஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து இதை அட்டாக் பண்ணுறதோட அந்த இன்டென்சிட்டி வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி பயங்கரமாக வந்து அட்டாக் பண்ணுறாங்க. பட் இவங்க எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அது ஈஸியாக வந்து ரீஜென்ரேட் பண்ணிகிட்டே வந்திருக்கு. அப்போ சீலியா வந்து என்ன சொல்கிறான்னா, நான் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து முடிக்க வந்து பார்க்குறேன், நான் வந்து ஒன் ப்ளோலேயே வந்து முடிக்கிறேன் அவளை அப்படின்னு நான் சொல்லிட்டு அவள் வந்து போகிறா. அப்படி பார்த்துட்டு அவள் ப்ராமினன்ஸ்ன்ற ஒரு டெக்னிக் வந்து அவள் வந்து யூஸ் பண்ணுறா. அந்த டெக்னிக் வந்து அந்தளவுக்கு பயங்கர எஃபெக்டிவாலாம் இந்த மான்ஸ்டர் மாதிரி இல்லை. ரீசன் வந்து உங்களுக்கே வந்து தெரியும், அந்த ரீஜென்ரேஷன் தான். ஸோ இதனால வந்து அவங்க இன்னுமே வந்து பயங்கர கோவமாக வராங்க, இன்னும் பயங்கர ப்ரெஷரைஸ் ஆகிறாங்க. அப்போ வந்து சீலியாக்குமே வந்து புரியல, ஒன்றுமே பண்ண முடியலன்ற மாதிரி சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது நம்மளோட ஆபர்ட் வந்து சொல்கிறான், நைட்ஸுக்கும் மேஜர்ஸ்க்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் வந்து இதுலேயே வந்து ரொம்ப க்ளீனாக வந்து தெரியுது. இப்போ வந்து நான் காட்டுறேன் பாருன்ற மாதிரி சொல்லிட்டு ரஃபேலுன்ற மாதிரி சொல்லிட்டு ஒரு அட்டாக் வந்து யூஸ் பண்ணுறான். அதுவுமே எந்த யூஸுமே வந்து ஆகாது. அதாவது அவன் பயங்கரமான ஒரு அட்டாக் தான் வந்து யூஸ் பண்ணியிருப்பான். பட் அதுக்கு மா முன்னாடி இது ஒன்றுமே கிடையாது. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து அது தப்பிச்சு ஸ்ட்ரைட்டாக வந்து இவன் மேலே பாயறதுக்கு வந்துடும். லிட்ரலாக பையன் வந்து அந்த இடத்துல மாட்டி செத்துருப்பான். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவனோட அன்பு தங்கச்சியான செல்சி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து வின் பிரேக்கர்ன்ற மாதிரி டெக்னிக் யூஸ் பண்ணி அண்ணனை ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து காப்பாற்றிடுறா. பையனுக்கு வந்து ஓரளவுக்கு லைட்டாக அடி வந்து பயங்கரமாக உளுந்திருக்கும், கொஞ்சமாக இல்லை நல்லாவே வந்து உளுந்திருக்கும். அப்போ கூட உயிர் தப்பிச்சிட்டான் இல்லையா. ஸோ எப்படி வந்து தங்கச்சி வந்து தேங்க்ஸ்லாம் வந்து சொல்கிறான். அவளுமே வந்து அண்ணா ஓகேவா, எதுவும் பிரச்சனை இல்லையான்னு கேட்குறா. அப்போ தான் வந்து பக்கத்தில் இருக்கவங்களாம் என்ன டைப் ஆஃப் மான்ஸ்டர் இதுன்ற மாதிரி சொல்லிட்டு ரியலைஸ் பண்ணுறாங்க. ஏன்னா அதோட ரீஜென்ரேஷன் வந்து இன்க்ரெடிபிளாக இருக்குதா வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால வந்து மற்றவங்களெல்லாம் இது வந்து அடிக்க வரும்போது நம்மளோட ஹீரோ வந்து இந்த எல்ஃப் ஃபாரஸ்ட்டில் வந்து ஒரு பெரிய மான்ஸ்டர்ஸ் வந்து இருந்துச்சு, எரபோஸோட ஆர்மியில் வந்து இந்த மான்ஸ்டர் வந்து இருந்துச்சு, அதோட பேர் தான் மான்ஸ்டர் பிரின்சஸ் டரண்டுலா. ஸோ இதை வந்து சிலட்னாவோட பொண்ணு அப்படின்னு நம்ம சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஆல்வி இருக்கார் இல்லையா, அவரோட லெஃப்ட் கண்ணில் ஒரு ஒரு மானா வந்து தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அது வந்து ஃபேரி கிங்கோட மானான்ற மாதிரி நம்ம ஹீரோ வந்து சொல்கிறான். ஸோ அதுவும் இல்லாமல் இந்த டரண்டுலா வந்து இந்த மொத்த வைல்டு ஃபாரஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த கர்ஸ்டு வைல்டு ஃபாரஸ்ட் மொத்தமே வந்து இந்த டரண்டுலா தான் வந்து ரூல் பண்ணிச்சாமா. அது வந்து என்ன பண்ணிச்சான், ஃபேரி கிங்கோட ரைட் ஹேண்டை வந்து சாப்பிட்டுருச்சான். அப்படி சாப்பிடும் போது அதில் வந்து ஒரு ரிங் இருக்கும். ஸோ அதுதான் வந்து ரீஜென்ரேஷனுக்கான மெயினான சோர்ஸாக வந்து சொல்கிறாங்க. ஸோ அது மூலியமாக தான் இது எந்த அளவுக்கு அழிஞ்சாலுமே திரும்ப திரும்ப அதோட ரீஜென்ரேஷன் பவர் வந்து அதுக்கு திரும்ப திரும்ப கிடச்சிக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்து நம்ம ஹீரோ வந்து சொல்கிறான். இப்போ வந்து நம்மளோட ஆபர்டுக்கு புரிய வர்றது என்னென்னா, இந்த மான்ஸ்டரை கொல்றது தான் வந்து டெஸ்ட்டு, அப்போ நான் வந்து இதை வந்து கொலை பண்ணுறேன்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வந்து போயிட்டு அவன் வந்து ஃபைட் வந்து பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ வந்து நம்ம ஹீரோ சொல்கிறான், நீ என்ன பண்ணாலும் அது ரீஜென்ரேட் பண்ணிட்டு தான் இருக்கும், நீ வந்து மானா இல்லாமல் சாவுற வரைக்கும் அது வந்து உன்னை விடாதுன்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்கிறான். அப்போது அவன் சொல்கிற மாதிரி தான் வந்து அங்கே இவன் நடக்குது. அவன் வந்து பெரிய அட்டாக்லாம் வந்து பண்ணுறாங்க, ஒன்றுமே வந்து வேலைக்கு ஆகலை. அப்போ வந்து சீலியா அப்போ நீ வந்து என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்கும் போது நம்ம ஹீரோ வந்து ரெண்டு ஆளுங்க வந்து ஒன்றா வந்து ஒர்க் பண்ணோம் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ வந்து ஆபர்ட் வந்து என்ன சொல்கிறான்னா, வாய்ப்பு இல்லை தம்பி, நான் வந்து தனியாக டாப் ஸ்கோரராக வந்து ஆகணும் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு வந்து சொல்லும் போது சீலியாவுமே ஆமாம் அக்ரி பண்ணுறன்ற மாதிரி சொல்லிட்டு அவளுமே வந்து சொல்கிறா. அப்போ உங்களால் இந்த ஹீரோ வேர்ல்டு வந்து தோக்கடிக்கவே முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு நம்ம ஹீரோவுமே வந்து சொல்லிடுறான். இந்த இடத்துல எல்லாருமே வந்து தோற்று போயிடுவோம் அப்படின்னு அவன் சொல்லிட்டு வந்து சொல்கிறான். அப்போ ஆபர்ட் வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி எல்லாருமே ஒர்க் பண்ணனாலுமே அது வந்து ஒரு பெரிய டைம் வந்து எடுக்கும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு சொல்கிறான். ஸோ அப்படி சொல்லும் போது அதுவும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து இதுக்குள்ளே இருக்குன்றதை நம்ம ஆவடுமே வந்து சொல்கிறான். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஹீரோவுமே வந்து இப்போ வேறு வழி கிடையாதுன்ற மாதிரி சொல்லிட்டு பார்க்குறான். அப்படி பார்க்கும்போது இவங்க வந்து அட்டாக்ஸ் வந்து ரீஜென்ரேட் பண்ணனாலும் அவங்களுக்கு வந்து டைம் எடுக்கும். அதாவது இவங்க நிறைய அட்டாக்ஸ் வந்து பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ அதனால இவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் வந்து தேவை இவங்களோட அட்டாக்ஸ் வந்து ரீலோட் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான்னா, வேணா நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து வாங்கி தரேன், நான் போய் தனியாக அது கூட வந்து சண்டை போடுறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு நம்ம ஹீரோ வந்து சொல்கிறான். அதை கேட்டு கொஞ்சம் பேர் வந்து ஷாக் ஆயிடுறாங்க. ஏன்னா இந்த மான்ஸ்டர் வந்து தனியாலாம் யாராலையுமே வந்து ஃபைட் பண்ணி நிறுத்த முடியாது, அதுவும் அஞ்சு நிமிஷம்ன்றது ஒரு பெரிய டைமு, அதை வந்து அவன் வாங்கி கொடுக்குறான்றதுனால யாருனால நம்பவும் முடியல. பட் நம்ம ஹீரோன்றதுனால வேறு வழி கிடையாது, அவங்க அமைதியாக ஓகேன்ற மாதிரி சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹீரோவுமே வந்து உள்ளே வந்து போகலான்னு பார்க்கும்போது அதுக்கு சீலியா வந்து என்ன சொல்கிறான்னா, இது வந்து சூசைடு, ஏன்னா உன்னால் ஆறா கூட வந்து யூஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஹீரோ வந்து இல்லை இல்லை என்னால் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வாங்கி தர முடியும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு சொல்கிறான். உன்னோட அட்டாக் வந்து ஃபெயில் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவன் வந்து கேட்கும் போது நம்ம ஹீரோ வந்து அதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது, நெருப்பும் காற்றும் நல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். ஸோ இந்த இடத்துல இந்த வீடியோ நம்ம என் பண்ணிக்கலாம் கைஸ். ஸோ ஆக்சுவலாக மெயினான ஃபைட்டே வந்து அடுத்த எபிசோடில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த எபிசோடில் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்மளோட ஹீரோவோட பார்ட்டியோட மைண்ட் செட் என்னன்றதை காமிச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஹீரோ வந்து என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்றதையும் காமிச்சிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு பார்ட் ஆஃப் ஹிஸ்ட்ரியுமே வந்து காமிச்சிருப்பாங்க. இது வரைக்கும் அவங்க எல்லாருக்குமே நல்லாவுமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அதுவும் இல்லாமல் கடைசி மூணு எபிசோடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போயிருக்கும், இந்த எபிசோடு வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வந்து எடுத்துகிட்டு போயிருப்பாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லா பேனலில் இருக்க டீட்டெயில்ஸுமே வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எந்த பேனல்லையுமே வந்து ஸ்கிப் பண்ணல. இந்த எபிசோடில் முக்கியமாக வந்து ஒரு சில ஹிஸ்ட்ரிஸுமே வந்து பேசியிருப்பாங்க, அதையுமே நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். சரி ஓகே கைஸ், ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். So bye guys.